பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு தமிழகத்திற்கு நிறைய நன்மைகள் செய்துள்ளது, மேலும் செய்வோம். சென்னை விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களின் பேச்சின் முழு விவரம். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் கட்டமைப்பு வசதிகளுக்கான அடிக்கல் நாட்டி திருவள்ளூர் மாவட்டம் தேர்வாய் கண்டிகையில் ரூபாய் முன்னூற்று எண்பது கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய நீர்த்தேக்கத்தை திறந்து வைத்த திரு அமித்ஷா இவ்வாறு கூறினார். ரூபாய் அறுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். இவ்விழாவில் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி, துணை முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம், தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு ப தனபால், தொழில்துறை அமைச்சர் திரு எம் சி சம்பத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர்கள் மறைந்த திரு எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் செல்வி ஜே ஜெயலலிதாவிற்கு மரியாதை செலுத்திய திரு அமித்ஷா, இந்த தலைவர்களின் பாதையில் தமிழ்நாட்டை வளர்ச்சியை நோக்கி முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வழிநடத்தி சென்று கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய திரு அமித்ஷா, தொன்மையான மற்றும் வளமான கலாச்சாரம், அறிவியல் திறன், கட்டிடக்கலை திறமை மற்றும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழகம் ஆற்றிய பங்கு ஆகியவற்றுக்காக தமிழ்நாட்டை தாம் வணங்குவதாக குறிப்பிட்டார். முதல்வர் திரு பழனிசாமியின் தலைமையின் கீழ் தமிழகம் வேகமாக வளர்ச்சியடைந்து இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக திகழும் என்றும் நம்பிக்கை தமக்கு இருப்பதாக திரு அமித்ஷா கூறினார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கான முயற்சிகளில் நாங்கள் தோளோடு தோள் நிற்கின்றோம். அனைத்து ஆதரவையும் நாங்கள் வழங்குவோம். தமிழகத்தின் துரித வளர்ச்சிக்கான மத்திய அரசின் உறுதியை நான் மீண்டும் ஒருமுறை அளிக்கிறேன் என்றார். சாகர்மாலா திட்டத்தை பற்றி பேசிய அவர், துறைமுகங்கள் மற்றும் சாலைகளின் மேம்பாட்டிற்காக ரூபாய் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கோடியை மத்திய அரசு வழங்கியிருப்பதாக கூறினார். மேலும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு ஒதுக்கியுள்ள நிதி விவரங்களை அவர் பட்டியலிட்டார். மதுரையில் ரூபாய் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு கோடி செலவில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டியதை திரு அமித்ஷா நினைவு கூர்ந்தார். கோவிடுக்கு எதிராக போரிடுவதற்காக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளை விவரித்த அவர், திரு பிரதமர் மோடி அவர்களின் வலுவான செயல்பாடுகளின் மூலமாக கொரோனா பெருந்தொற்றை நம்மால் வெற்றிகரமாக கட்டுப்படுத்த முடிந்தது என்றும், உலகிலேயே கோவிடை சிறப்பாக கட்டுப்படுத்தியுள்ள நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்றும் கூறினார். மத்திய மாநில அரசுகள் மற்றும் நூற்று முப்பது கோடி மக்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டதால் தான் இது சாத்தியமாகியுள்ளது என்றார். முதல்வர் திரு கே எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமையிலான அரசு எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக கோவிடை எதிர்த்து சிறப்பாக போராடும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு திகழ்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். தொன்னூற்றி இரண்டு சதவிகித குணமடைதல் விகிதத்துடன் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று அவர் கூறினார்.
கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை சரியான முறையில் தமிழக அரசு பயன்படுத்தி வருகிறது என்றும் கூறினார். காங்கிரஸ் ஆட்சியின் பத்து வருட காலத்தில் வெறும் ரூபாய் அறுபதாயிரம் கோடி மதிப்பிலான விவசாய கடன்கள் மட்டுமே தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும், ஆனால் திரு பிரதமர் மோடி தலைமையிலான அரசோ மூன்றே ஆண்டுகளில் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் ரூபாய் தொன்னூற்று ஐயாயிரம் கோடியை நேரடியாக செலுத்தி இருப்பதாகவும் திரு அமித்ஷா தெரிவித்தார். இதில் தமிழகத்தில் மட்டும் நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் நான்காயிரத்து நானூறு கோடி வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்த அவர், மேலும் ஊரக வளர்ச்சி வங்கிகள் மற்றும் நபார்டு மூலம் பல்வேறு திட்டங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடியை வேளாண் உள்கட்டமைப்பு வசதிகளுக்காகவும் சிறு அளவிலான உணவு நிறுவனங்களுக்கும் வழங்கியிருக்கின்றோம் என்று கூறினார். நீல புரட்சியை பற்றி பேசிய அவர், இதற்காக ஒரு நிதியம் உருவாக்கப்பட்டு ரூபாய் இருபதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும், நாட்டின் மிகப்பெரிய மீன் ஏற்றுமதி மாநிலமான தமிழ்நாடு தற்போது நான்காவது இடத்தை வகிப்பதாகவும், மேற்கண்ட திட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் முதல் இடத்திற்கு வர வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்றும் கூறினார். சிறப்பாக நிர்வகிக்கப்படும் மாநிலங்களின் பட்டியலிலும் நீர் மேலாண்மை திட்டங்களிலும் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருப்பதாகவும், தமிழகத்திற்கு உரிய இடத்தையும் அதிகாரத்தையும் மத்திய அரசு வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் திரு அமித்ஷா கூறினார். மத்திய அரசின் சமீபத்திய வேளாண் சீர்திருத்த சட்டங்களுக்கு ஆதரவு அளித்ததற்காக தமிழகத்திற்கு நன்றி தெரிவித்த அவர், இந்த சட்டங்களின் மூலம் தமிழக விவசாயிகள் பெரிய அளவில் பயனடைவார்கள் என்றும் கூறினார். கிழக்கு கடற்கரை சாலை மேம்பாட்டு திட்டத்திற்காக ரூபாய் பதிமூன்றாயிரத்து எழுநூறு கோடியை மத்திய அரசு வழங்கியுள்ளதாகவும், கிராமப்புற குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க மத்திய அரசு முன்னுரிமை வழங்குவதாகவும் உள்துறை அமைச்சர் கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள ஒன்பது லட்சம் கிராமப்புற குடும்பங்கள் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை குடிநீர் இணைப்புகளை பெற்றிருப்பதாக கூறிய அமைச்சர், அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான நீர் கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்கு போதுமான நிதியை ஒதுக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவிலேயே இரண்டு மாநிலங்களில்தான் ராணுவ தளவாட உற்பத்தி வழித்தடம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும், அதில் தமிழ்நாடும் ஒன்று என்றும் அவர் எடுத்துரைத்தார். ஊழல், வாரிசு அரசியல் மற்றும் சாதியை வைத்து அரசியல் செய்வது ஆகியவற்றை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று கூறிய திரு அமித்ஷா, ஜனநாயக கோட்பாடுகள் கடைபிடிக்கப்படுவதை நரேந்திர மோடி அரசு உறுதி செய்யும் என்றார். மேலும் தமிழகம் மத்திய அரசால் புறக்கணிக்கப்படுகிறது என்ற திமுகவின் குற்றச்சாட்டை மறுத்த அவர், திமுக காங்கிரஸ் அவர்களை பத்து ஆண்டு கால ஆட்சியில் என்ன செய்தது, அவர்களை விட நாங்கள் அதிகமாக செய்துள்ளோம், இது பற்றி எங்களுடன் விவாதிக்க தயாரா என்று கேட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக தமிழக மீனவர்கள் மீது தற்போது தாக்குதல்கள் எதுவும் நடைபெறுவது இல்லை என்று கூறிய உள்துறை அமைச்சர், இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்களுக்கு ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டவும் கோவில்களில் புனரமைப்புக்காகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.